JK செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள்.
நாமல் ராஜபக்ஷவின் திருமண நிகழ்வுக்காக 2019இல் இலங்கை மின்சார சபையின் மின்சாரம் தவறாக பயன்படுத்தப்பட்டதாக குற்றச்சாட்டப்பட்ட அடிப்படை உரிமை மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. சுமார் ரூபாய் 2 மில்லியன் மதிப்பிலான மின்சாரம் தனியார் இல்லம் ஒன்றில் நடந்த திருமண நிகழ்வுக்காக 1.5 கிலோமீட்டர் வீதியை ஒளிர வைத்ததற்காக பயன்படுத்தப்பட்டதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. அது அன்றைய மின்சார அமைச்சர் ரவி கருணாநாயக்கவின் உத்தரவுப்படியும் நாடாளுமன்ற உறுப்பினர் டி.வி. சாணக்கவின் வேண்டுகோளின்படியும் செயற்பட்டதாகவும் நீதிமன்றம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் திருமணத்துடன் தொடர்பில்லாத ஒரு தனியார் நிறுவனம் மின்சார கட்டணத்தை செலுத்தியதாகவும் தெரிய வந்துள்ளது. அதன்படி மனுதாரர் இந்த செயல் அரசாங்க அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் ஊழல் என வாதிட்டுள்ளார். அத்தோடு மின்சார சபையின் பிரதிநிதிகள் தங்களுக்கு கிடைத்த உத்தரவுகளை மட்டும் பின்பற்றியதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு எந்த பற்றுச்சீட்டும் அனுப்பப்படவில்லை என்றும் தெரிவித்தனர். இந்த நிலையில் அரசியலமைப்பின் 12(1) முதலாம் பிரிவின் கீழ் மனுவை தொடர அனுமதி வழங்கிய நீதிமன்றம் அடுத்த விசாரணையை 2026 மார்ச் 17 அன்று நடத்த தீர்மானித்துள்ளது. இதன் மூலம் நாமல் ராஜபக்ஷ திருமண மின்சார செலவின் தொடர்பான வழக்கு சட்டரீதியாக முழுமையாக விசாரணைக்கு நகர்ந்துள்ளது. எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவும் ஒரே நேரத்தில் நிலையில் கட்டளைகளை முன்வைத்ததால் நாடாளுமன்றத்தில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் இன்றைய அமர்வில் புதிய ஜனநாயக முன்னணியின் உறுப்பினர் ரவி கருணாநாயக்க உரையாற்ற வேண்டிய சந்தர்ப்பத்தில் இந்த சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா பேச முற்பட்ட போது அவரின் கேள்வி நிலையில் கட்டளை சட்டத்திற்குள் வராது என்று சபாநாயகர் தெரிவித்திருந்தார். அத்துடன் சஜித் பிரேமதாச பேச முற்பட்ட போதும் சபாநாயகர் அதனையே குறிப்பிட்டிருந்தார். எனினும் தான் கேட்க வந்த கேள்வி கல்வி தொடர்பான பிரச்சினை எனவும் அது தேசிய மட்ட ரீதியில் முக்கியமான பிரச்சினை எனவும் சஜித் பிரேமதாச தெரிவித்திருந்தார். அதனை அடுத்து குறுக்கிட்ட அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ எதிர்க்கட்சி தலைவர் விவாதம் தொடர்பில் சரியான புரிதல் இல்லாமல் கதைப்பதாகவும் அவர் கூறியிருந்தார். புதிய வாகன விற்பனையில் சந்தையில் ஏற்பட்டு வரும் மாற்றங்கள் காரணமாக பதிவு செய்யப்பட்ட பயன்படுத்தப்பட்ட வாகனங்களின் விற்பனை இந்த நாட்களில் குறைந்து வருவதாக சந்தை வட்டாரங்கள் குறிப்பிடப்படுகின்றன. பல புதிய வாகன மாதிரிகள் சந்தையில் நுழைந்திருப்பதே இதற்கு காரணம் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். குறிப்பாக அரசாங்கம் வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை தகர்த்தியுள்ளதால் இதுபோன்ற சூழ்நிலையில் முதல் முறையாக வாகனம் வாங்குபவர்களும் கூடுதல் வாகனம் வாங்க விரும்புபவர்களும் பதிவு செய்யப்படாத, அதாவது புதிய வாகனங்களை வாங்க அதிகளவில் ஆசைப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த வகையில் பெரும்பாலான மக்கள் மின்சார வாகனங்களை விரும்புவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த போக்குக்கான முக்கிய காரணங்கள் இன்று சந்தையில் பல மலிவு விலை மின்சார வாகன மாதிரிகள் கிடைப்பது, இந்த வாகனங்களில் சிறிய அளவும் ஒரே சார்ஜில் அதிக தூரம் பயணிக்கும் திறன் ஆகியவையும் ஆகும். பதிவு செய்யப்பட்ட வாகனங்களின் விற்பனை இல்லாததால் தற்போது அதிக விலைக்கு விற்பனையாகவும் பயன்படுத்தப்பட்ட பதிவு செய்யப்பட்ட வாகனங்களின் விலைகளும் எதிர்காலத்தில் கணிசமாக குறையும் என்று சந்தை வட்டாரங்கள் மேலும் கணித்துள்ளன.
முன்னாள் அமைச்சர் உதயன் கம்பன்பிலவை கைது செய்வது குறித்து தற்போது எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்று குற்றப்புலனாய்வு திணைக்களம் இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான நடவடிக்கை சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களம் தன்னை கைது செய்ய தயாராவதால் தன்னை கைது செய்வதை தடுக்க உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என கோரி உதய கம்பன்பில நீதி போரணை மனுவை தாக்கல் செய்திருந்தார். ஐக்கிய நாடுகளின் சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான உடன்படிக்கை சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களம் தன்னை கைது செய்ய தயாராவதால் தன்னை கைது செய்வதை தடுக்க உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என கோரிய உதயன் கம்மன்பில நீதி பேரணை ஒன்றை மனுவை தாக்கல் செய்திருந்தார். குறித்த நீதி பேரணை மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது குற்றப்புலனாய்வு திணைக்களம் சார்பாக முன்னிலையான பிரதி மன்றாடியர் நாயகம் சுதர்சன டி சில்வா மனுதாரர் உதயன் கம்பன்பிலவை கைது செய்வது குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் இதுவரை எந்த முடிவையும் எடுக்கவில்லை என்று நீதிமன்றத்துக்கு தெரிவித்திருந்தார். விசாரணை இன்னும் நடைபெற்று வருவதாகவும் அதன் பிறகு இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். அதன்படி குறித்த மனு பரிசீலனைக்காக எதிர்வரும் 17ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசிந்திர ராஜபக்ஷவை தொடர்ந்தும் விளக்கமறியலில் கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சந்தேக நபர் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்ததன் பின்னர் கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம இந்த உத்தரவை பிறப்பித்தார். மகாவலிக்கு சொந்தமான காணியொன்றில் அமைக்கப்பட்டிருந்த தனது அரசியல் அலுவலகத்தை போராட்டக்காரர்கள் தீ வைத்து அழித்ததற்காக சட்டவிரோதமாக பணத்தை இழப்பீடாக பெற்ற ஊழல் குற்றச்சாட்டின் அடிப்படையில் சசீந்திர ராஜபக்ஷ லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி கைது செய்யப்பட்ட இவர் எதிர்வரும் 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இலங்கைக்கான சீன தூதுவர் கொய் ஜென் ஹோவிக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. சீன தூதரின் வேண்டுகோளின் பேரில் நேற்று கொழும்பு பிளவர் வீதியில் அமைந்துள்ள ரணிலின் அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. ரணில் விக்ரமசிங்க பிணையில் விடுதலை செய்யப்பட்டதன் பின்னர் நடக்கும் முதல் உத்தியோகபூர்வ ராஜதந்திர சந்திப்பு இதுவாகும். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறுவதற்கு முன்பு சீன தூதுவருடன் கலந்துரையாடலை நடத்தியிருந்தார். அத்துடன் சீன தூதுவர் எதிர்காலத்தில் மற்றும் ஒரு உயர்மட்ட முன்னாள் அரசியல்வாதியை சந்தித்து கலந்துரையாடவும் திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதிகளுடனான சீன தூதுவரின் சந்திப்பானது உள்நாட்டு அரசியலில் மட்டுமின்றி சர்வதேச ரீதியிலும் கவனத்தை ஈர்த்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
Tamil டயஸ்போராக்களை திருப்திப்படுத்துவதற்காகவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அரச மாளிகையில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளார் என்று முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ நேற்று விஜயராமாவின் இல்லத்திலிருந்து தங்காலை கால்டன் இல்லத்துக்கு புறப்பட்ட போது அவரது ஆதரவாளர்கள் மற்றும் மொட்டு அரசியல்வாதிகள் கூடி வழியனுப்பி இருந்தனர். இதன்போது மஹிந்தவை சந்தித்துவிட்டு ஊடகங்களிடம் கருத்து வெளியிடுகையில் சரத் வீரசேகர இதன் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், மஹிந்த ராஜபக்ஷவை அரசு மாளிகையில் இருந்து வெளியேற்றும் நடவடிக்கையில் தமிழ் டயஸ்போராக்கள் திருப்தி அடைகின்றனர். அவர்களுக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியை தரும் நாளாகும். அவர்களை திருப்திப்படுத்துவதற்கான நடவடிக்கையாகவே இது அமைந்துள்ளது. மஹிந்த ராஜபக்ஷ என்பவர் சாதாரண நபர் கிடையாது. முழு உலகமுமே தோற்கடிக்க முடியாது என கூறிய புலிகள் அமைப்பை தோற்கடித்து 30 வருட கால போரை முடிவுக்கு கொண்டு வந்தவர். மக்களுக்கு வாழும் உரிமையை வழங்கிய தலைவர் அவர். நாட்டில் அபிவிருத்திகளை ஏற்படுத்தினார். இப்படிப்பட்ட தலைவருக்கு இவ்வாறான நன்றி கடன் செலுத்துவது என சரத் வீரசேகர இதன் போது கேள்வி எழுப்பினார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிற்கு கொழும்பில் வீடுகளை வழங்க தமிழர் உட்பட நால்வர் முன் வந்துள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லக்ஷ்மண் ஜாப்பே அபிவர்த்தன தெரிவித்துள்ளார். இந்த வீடுகள் கொழும்பு 7 ரோஸ்மிட் பிளேஸ், what place உட்பட 2-3 பகுதிகளில் அமைந்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் குறித்த 4 வீடுகளில் ஒன்றை பார்க்க வருமாறு தனக்கு அறிவிக்கப்பட்ட போதிலும் தான் இன்னும் செல்லவில்லை என்று இதன்போது லக்ஷ்மண் ஜாப்பே குறிப்பிட்டுள்ளார். மேலும் மஹிந்த ராஜபக்ஷவுக்கு கொழும்பில் வீடுகளை வழங்க வேறு சிலர் முன்வைத்துள்ளதாகவும் தனக்கு தகவல் கிடைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மஹிந்த ராஜபக்ஷ கொழும்புக்கு திரும்புவாரா என்பது குறித்து இன்னும் ஒரு குறிப்பிட்ட அறிக்கையை வெளியிடவில்லை என்றும் தேவைப்படும் போது கொழும்புக்கு திரும்புவார் எனவும் லக்ஷ்மண் ஜாப்பே அபிவர்த்தன இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதியின் சிறப்புரிமையை ரத்து சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டதை தொடர்ந்து மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பில் உள்ள விஜயராம் உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து இன்று வெளியேறியமை குறிப்பிடத்தக்கது.